வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithiயின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. இந்திய பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 500 முதல் 550 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும், தேங்காய் ஒன்றின் விலை 180 முதல் 230 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். பாகிஸ்தான் பெரிய வெங்காயம் மற்றும் ஏனைய பெரிய வெங்காய வகைகளின் விலை கிலோ ஒன்று 400 முதல் 450 வரை உள்ளதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். கொழும்பு புறக்கோட்டை மொத்த விற்பனை சந்தையில் இந்திய பெரிய வெங்காய தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும், ஒரு கிலோ வெங்காயத்தின் மொத்த விலை 400 ரூபாவாக உயர்ந்துள்ளதாகவும் வியாபாரிகள் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை திருமால்புரம் வள்ளிபுரம் பகுதியில் நீர்த்தேக்கத்தில் வீழ்ந்த பென்சிலை எடுக்க இறங்கிய 3.5 வயது சிறுவன் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இதில் 3.5 வயதுடைய ரஜீவன் சுஜித் என்கின்ற சிறுவனே உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுவன் தனது கையில் பென்சில் ஒன்றுடன் சென்று கொண்டிருந்த போது அது தவறி நீர்த்தேக்கத்தில் விழுந்துள்ளது. அதனை எடுப்பதற்காக குறித்த நீர்த்தேக்கத்தில் சிறுவன் இறங்கியுள்ளார். இதனால் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். நாட்டில் எதிர்வரும் 9, 10, 11, 12 ஆகிய திகதிகளில் மீண்டும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாயக்க கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்துள்ளார். தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் தெற்கு அந்தமான் தீவுகளுக்கு அருகே மீண்டும் ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதால் அதன் தாக்கம் குறித்து அறிவிக்கும் வானிலை முன்னறிவிப்புகள் தொடர்பில் மக்கள் கவனம் செலுத்துமாறு அவர் கோரியுள்ளார். தெமோதரை ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள ரயில் சுரங்கத்திற்குள் இருந்து நேற்று காலை இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தெமோதரை பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய ராமகிருஷ்ணன் கிருஷ்ணகுமார் என்ற இளைஞனே உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், எல்ல தெமோதரை ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள 42வது ரயில் சுரங்கத்திற்குள் இளைஞர் ஒருவர் சடலமாக கிடப்பதை அவதானித்த ரயில் நிலைய கண்காணிப்பாளர் ஒருவர் இது தொடர்பில் எல்ல போலீஸ் நிலையத்திற்கு அறிவித்துள்ளார். உயிரிழந்த இளைஞன் நேற்று முன்தினம் இரவு 8 மணியளவில் வீட்டிலிருந்து வெளியே சென்றதாக இளைஞனின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். ஊர்காவற்துறை பகுதியைச் சேர்ந்த புகையிலை செய்கையாளர்களிடம் புகையிலையை கடன் அடிப்படையில் கொள்வனவு செய்து 5 கோடி ரூபாவுக்கும் மேல் நிலுவை வைத்துவிட்டு தலைமறைவான பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவினருக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போதே குறித்து அந்த நபர் தலைமறைவாக இருந்த நிலையில் வவுனியாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பு கோட்டை பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்து நேற்று மாலை ஏற்பட்ட நிலையில் அதனை கட்டுப்படுத்தும் தீவிர முயற்சியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டனர். தீ விபத்து ஏற்பட்ட ஹோட்டலில் அதிகளவிலான வெளிநாட்டவர்கள் தங்கியிருந்ததாக தெரியவந்துள்ளது. அத்துடன் அவர்களை பாதுகாப்பாக வெளியேற்றும் முயற்சிகள் தீயணைப்பு படையினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தங்கையை நினைவேந்திய அண்ணனுக்கு நேர்ந்த கதி சபையில் பகிரங்க எச்சரிக்கை. யுத்தத்தில் உயிர் நீத்த தனது தங்கையை நினைவேந்திய அண்ணன் ஒருவரை குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணைக்காக 4ஆம் மாடிக்கு அழைத்துள்ளனர் என்று மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். உயிர் நீத்த தமது உறவுகளை நினைவேந்த எவ்வித தடையும் இல்லை என்று அண்மையில் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் தனது தங்கையை நினைவேந்தியமைக்காக கொக்கட்டிச்சோலையை சேர்ந்த நாராயணன் என்ற நபர் இவ்வாறு குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். அரசாங்கம் நல்ல விடயங்களை செய்தாலும் கூட ஒரு சில அதிகாரிகள் இந்த அரசாங்கத்திற்கு மாசு ஏற்படுத்தும் வகையில் செயற்படுகின்றார்களோ என்ற சந்தேகம் எமக்கு ஏற்படுகின்றது என்று குறிப்பிட்டுள்ளார். WM Nagoda வெலிசரையில் உள்ள மெண்டிசன் கம்பெனியின் மதுபான உற்பத்தி ஆலைக்கு நேற்று சீல் வைக்கப்பட்டுள்ளது. சட்ட விதிகளின்படி மெண்டிஸ் நிறுவனம் மதுவரி மற்றும் அதனுடன் தொடர்புடைய 3% மேலதிக கட்டணமான 5.7 பில்லியன் ரூபாவையும் செலுத்த தவறியதன் காரணமாக நிறுவனத்தின் மதுபான உற்பத்தி உரிமத்தை நேற்று முதல் இடைநிறுத்துமாறு மதுவரி ஆணையாளர் நாயகம் உத்தரவிட்டுள்ளார். உத்தரவின்படி மதுவரி திணைக்களம் மற்றும் கம்பஹாவைச் சேர்ந்த மதுவரி அத்தியட்சகர்கள் மற்றும் அதிகாரிகள் குழு குறித்து சீல் வைக்கும் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. நீண்ட வரிசையில் செப்டம்பர் 31ஆம் தேதி மக்கள் தொழிலதிபர்கள் மற்றும் தொழில் முனைவோர் வரி செலுத்த முன்வந்துள்ளதாக அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் நிகழ்நிலை செயலிலும் பலர் வரி செலுத்துவதற்கு உள்நுழைய முயல்வதாக அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். இதன்படி அரசாங்கத்தின் திட்டத்திற்கு வரி செலுத்துவோர் விருப்பத்துடன் வரி செலுத்த முன்வந்துள்ளதாகவும் அது பெரும் பலம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மறு அறிவித்தல் வரை எந்தவொரு அனுமதி பத்திரத்தையும் வழங்க வேண்டாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மதுவரி திணைக்களத்திற்கு பணிப்புரை விடுத்துள்ளார். சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க ஜனவரி 1ஆம் தேதிக்கு பின்னர் மதுபானசாலை அனுமதி பத்திரங்கள் பெற்றவர்களின் பட்டியலை நேற்று முன்தினம் வெளியிட்டிருந்தார். அந்த காலப்பகுதியில் 361 அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதில் 172 பேர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்டவை எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார். இதேவேளை மாதாந்த நிலுவைத் தொகையான 5.7 பில்லியன் ரூபாவை செலுத்த தவறியதன் காரணமாக WM Mendis நிறுவனத்தின் மற்றும் நிறுவன மதுபான உரிமத்தை நேற்று முதல் இடைநிறுத்துவதற்கு மதுவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
மஹிந்த ராஜபக்ச ஆட்சி செய்த 2004 மற்றும் 2005 இடைப்பட்ட காலங்களில் சட்டவாட்சி பலவீனமாக இருந்ததன் காரணமாக 40க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு குறித்த படுகொலைகள் தொடர்பான குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்பட்டு தண்டனை வழங்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பருத்தித்துறையில் கிணற்றில் தவறி விழுந்து 3 வயது ஆண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. குறித்த சம்பவமானது பருத்தித்துறை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட திருமால்புரம் வள்ளிபுரம் பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அதே பகுதியைச் சேர்ந்த ஜீவன் சுஜித் என்ற குழந்தையை உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. குழந்தை கிணற்றில் விழுந்த நிலையில் மீட்கப்பட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்த போது குழந்தை உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்த குழந்தையின் சடலம் மரண விசாரணைக்காகவும் பிரேத பரிசோதனைக்காகவும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள பிரதான பாடசாலையில் கல்வி கற்கும் 10 மாணவர்கள் கொண்ட குழு ஒன்று கண்டி ஹந்தான மலையை பார்வையிடச் சென்றபோது காணாமல் போயிருந்தனர். இந்நிலையில் காணாமல் போன 16 முதல் 17 வயதுக்குட்பட்ட குறித்த மாணவர்களை இராணுவத்தினர் பத்திரமாக மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனர்த்தம் குறித்து மேலும் தெரிய வருகையில் ஹந்தான மலையை பார்வையிட சென்ற அவர்கள் அங்குள்ள பாதுகாப்பற்ற பகுதிக்கு சென்றுள்ளனர். இதன்போது ஒருவருக்கு காலில் சுளுக்கு ஏற்பட்டதாலும் மூடுபனி காரணமாகவும் வழியை கண்டுபிடிப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் திரும்பிச் செல்ல முடியாமல் தவித்ததாகவும் இராணுவத்தினர் தெரிவித்துள்ளனர்.